ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். என்ன அப்படின்னா T N E A two thousand twenty ஃபைவ்ல நம்ம நிறைய வீடியோ போட்டிருந்தாலும் இது வந்து ரொம்ப முக்கியமான வீடியோங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வீடியோ எல்லாத்துக்குமே போய் சேரணுங்க. ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுற எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஏன்னா அவ்வளோ அழுகுறாங்க, ஃபீஸ் கட்டி நாங்கள் எப்படி படிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்க, கவுன்சிலிங் மூலிமா போனாலே இவ்வளோ ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஏன்னா பையனை ஒரு இன்ஜினியர் ஆக்கிடணுமே அப்படின்னு ஒரு முனைப்பில் அவங்க எப்படியாவது ஒரு கடனுடனே வாங்கியாவது படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் தரம் வாய்ந்த கல்லூரியில் படிக்க வச்சா தானே அவங்களுக்கும் ஒரு மன நிம்மதியாக இருக்கும். ஏன்னா தரம் குறைந்த கல்லூரியில் போய் படித்து பிளேஸ்மெண்ட்ஸ் கம்மியாக இருக்கிற கல்லூரியில் போய் படித்தா பிளேஸ்மெண்ட்ஸ் அவனுக்கு கிடைக்கல, ஃப்யூச்சர் அவனுக்கு நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்கல்ல. அதுதான், அதுக்காக இந்த வீடியோ ரொம்ப முக்கியம். எல்லாருமே அந்த லைக்கை போட்டுருங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லுங்கள். மனசாட்சிக்கு எதிராக இல்லாமல் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எல்லோரும் பண்ணுறீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே பெரிய காலேஜில் படிக்கணும்னு ஆசையா, இல்லை ஏதாவது ஒரு கீழே இருக்க காலேஜ், அதுவும் நல்ல காலேஜ் தான், கீழே இருக்க காலேஜ்னாலும் ஒரு நூறாவது காலேஜ் வச்சுக்கலாமே, ஒரு எழுபத்தஞ்சாவது காலேஜ், அதுவும் நல்ல காலேஜ் தான். ஒரு டாப் டென் இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்கிறதுக்கு ஆசையா, இல்லை கீழே ஏதாவது ஒரு காலேஜில் படிக்கிறான்னு ஆசையா? எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, டாப் டென் இன்ஸ்டிடியூஷன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே படிக்கிறவங்க ட்ரீம், எல்லாத்துக்கும் ஒரு கனவு. அப்போது ஃபீஸ் அதிகமாக தானே இருக்கும் டாப் இன்ஸ்டிடியூஷனில். டாப் இன்ஸ்டிடியூஷன் டிமாண்ட் பண்ண தானே செய்வாங்க. கண்டிப்பாக ஃபீஸ் அதிகமாக இருந்தால் கடன் உடவும் வாங்கியெல்லாம் படிக்கணும் அவசியம் இல்லை. எஜுகேஷன் லோன் போட்டு படிங்க. அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். எஜுகேஷன் லோன் போட்டு படிங்க, கடன் உடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. எஜுகேஷன் லோன் போட்டு உங்கள் பையன் சம்பாரித்து கட்டிக்குவான், பயப்படாதீங்க. ஏன்னா வேலை வேலை நிச்சயம். இதுவே ஒரு ஒரு டயர் த்ரீ அந்த கல்லூரிலாம் போனீங்கன்னா ஃபீஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் கல்லூரியோட தரமும் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. பட் டாப் டென் மாதிரி வருமா? அது மட்டும் சொல்லுங்கள். டாப் டென்னு இருக்க கம்பேரிசன் பண்ணனா ஒரு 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 சின்ன வித்தியாசம் வரதானே செய்யும். அப்போ ஃபீஸ் அதிகமாக தான் கேட்பாங்க. அப்போ உங்களால் முடிஞ்ச ஃபீஸில் போய் சேரலாம், தப்பு கிடையாது, அது உங்கள் இஷ்டம். பட் டாப்புன்னு வரும்போது அந்த ஃபீஸு ஒரு பிரச்சனையாக இருக்குது. பட் இது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம். டாப்பில் படிக்கணும் ஆசையாக, இல்லை எனக்கு ஓகே சார் எனக்கு ஃபீஸு கம்மியாக இருந்தால் போதும், ஆனால் அதே சமயம் ஓரளவுக்கு பிளேஸ்மெண்ட் இருந்தாலும் போதும், good good college good infrastructure அந்த மாதிரி இருந்தாலே போதுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது, சிறிதளவு ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டால் கூட சாய்ஸ் ஃபில்லிங்கில் அந்த மாதிரி ஒரு விஷயம் ஏற்பட்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிரும். Future depends on choice filling தாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் தான் எல்லாமே முடிவு பண்ணும். ரேங்க் லிஸ்ட்டு ஜூன் இருபத்தேழாந்தேதி வருது. July first week second last week வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு கவுன்சிலிங் நடக்கும். August first week round one நடக்கும். இப்போ round one round two round three பதிமூணு நாள் நடக்கும். இப்போ அந்த ஃபஸ்ட்டு மூணு நாளில் என்ன நடக்கும்னா, எல்லா ரவுண்ட்லேயும் இந்த ரவுண்ட் ஒன்னு வச்சுக்கலாம், ஃபஸ்ட்டு மூணு நாள் என்ன நடக்கும்னா ஒன் எயிட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட்குள்ளே கூப்பிடுவாங்க, சும்மா வச்சுக்கலாம். இப்போ choice filling பண்ண சொல்கிறாங்க, ஆன்லைனில் பண்ணுறீங்க. P S G college, C I T college, one eighty cut ஆஃப்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிசி கம்யூனிட்டி நீங்கள், சரிங்களா? சிஐடி, ஜிசிடியில் சிஎஸ்சி, கிருஷ்ணாவில் சிஎஸ்சி, குமரகுருவில் சிஎஸ்சி, எஸ்எஸ்என்னில் சிஎஸ்சி, சிஇஜியில் சிஎஸ்சி, ஸ்ரீ சக்தியில் சிஎஸ்சி, கேபிஆரில் சிஎஸ்சி, ஈஸ்வரில் சிஎஸ்சின்னு வச்சு லாக் பண்ணிடுறீங்க. சரி, சாய்ஸஸ் கம்மியாக இருந்தாலும் நம்ம கிடைக்கணும் நம்பிக்கை லாக் பண்ணிடுறோம். ஸோ அப்போ கரெக்டாக கம்ப்யூட்டர் பாருங்கள், பிஹெச்டி எல்லாமே செக் பண்ணிட்டோம். பிசிக்கு ஒன் எயிட்டி கிடைக்குமா? ஏன்னா வந்து எனக்கு நாலு அஞ்சு வருஷமாக இதில் இருக்கிறனால கண்டிப்பாக எனக்கு தெரியும். ஆன்லைனில் ஆன்லைன் ப்ராசஸ் வந்ததுலேருந்தே இருக்கிறேன், எனக்கு தெரியும் இது கிடைக்காது. அப்போது வைக்க தெரியாதவனுக்கு தெரியாது. இதில் இதில் ஸ்கேமும் நடக்கும். சில ப்ரௌசிங் சென்டரில் போய் பண்ணாலும், சில தேர்டு பார்ட்டி யாராவது உள்ளே நுழைக்க விட்டிங்கனாலோ சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஊடால இந்த மாதிரி வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு காலேஜ் நடுவில் வருது. அப்போ என்ன ஆகும்னா ஒன் எயிட்டி கட் ஆஃப்க்கு ஆட்டோமேட்டிக்காக இது லாக் ஆகிடும். ஏன்னா ஒன் எயிட்டி நல்ல கட் ஆஃப். ஸ்ரீ சக்தி ஒரு ஒன் செவன்ட்டிக்கு ஒன் சிக்ஸ்டி ஓகே, பட் ஆனால் ஒன் எயிட்டிக்கு இது கிடச்சிருங்க. ஒன் எயிட்டிக்கு இது கிடச்சிரும் பிசிக்காரனுக்கு. ஏன்னா இதெல்லாம் கிடைக்காது, கண்டிப்பாக இங்கே லாக் ஆகிடும். வந்து லாக் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அப்போர்டு கொடுத்து விளையாண்டுருப்பீங்க. அப்போர்டில் கிடைக்குமா? கண்டிப்பாக சொல்கிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்காது. இந்த மாதிரி உங்களுக்கு கால்குலேஷன் மைண்டடாக தெரிஞ்சிருக்கும். அதுக்கு தான் டிஎன்இஏ வெப்சைட்டில் ப்ரீவியஸ் இயரிலோட கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, ரேங்க் கொடுத்துருக்காங்க. ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் ரேங்க் வச்சு அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தெரிஞ்சாதாங்க எதாவது பண்ண முடியும். நீங்கள் ஏன்னா ஊடால ஏதோ ஒரு காலேஜ் வச்சிங்கன்னா சரிங்களா. சிலவங்க இருக்காங்க ரவுண்டு ஒன்னில் ஒன் நைன்ட்டி கட் ஆஃப்லாம் வச்சுருப்பான், ஒன் நைன்ட்டி நைன்லாம் வச்சுருப்பான், பக்கா கட் ஆஃப். அவன் பார்த்தீங்கன்னா P S G C S C, S S N C S C, C E G C S C, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐடி சிஎஸ்சி வச்சுட்டு லாக் பண்ணிவிடுவார். இது மூணுலேயுமே அவனுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓசியாக இருந்தால், பிசியாக இருந்தால் கூட சான்ஸ் இருக்குது, லைட்லி இருக்குது, லைட்லி இருக்குது, அவ்வளோதான். ஓசியாக இருந்தால் கன்ஃபார்ம் கிடைக்காது. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி ஆயிருக்கு. அப்போ நாட் அலர்ட்னு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து ரெண்டாவது ரவுண்டு போயிடுவான். எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. நம்ம வைக்கிற சாய்ஸ் அதிகமாக இருக்கணுங்க, நிறைய இருக்கணும். நான் சொன்ன மாதிரி தான் சாய்ஸஸ் வந்து ஃபஸ்ட் எடுத்துன்னு நிறைய வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலேஜஸில் வைங்க. உங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ one fifty one thirty five cut off இருந்தால் நல்ல காலேஜ் வைங்க. இப்போ பாருங்க, ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு வருவோம். ஒன் தேர்ட்டி ஃபைவ் பிஹெச்டியில் இடம் இருக்கான்னு பார்க்குறேன், எஸ்எஸ்என்ல இடம் இருக்கான்னு பார்க்குறேன். இடம் இல்லையே விட்டுரு. இடம் இல்லைன்னா நான் அதுக்கு தான் இன்டூ மார்க் போட்டிருக்கேன், கிடைக்காது, இருந்தாலும் பார்க்க சும்மா பார்க்கறக்காக வச்சுருக்கேன். அடுத்து ஸ்ரீ ஈஸ்வர், கேபிஆர், இந்த மாதிரி நல்ல காலேஜ், சபிதா, கற்பகம், இந்த மாதிரி நல்ல காலேஜெல்லாம் பாருங்கள். ஸ்ரீ சக்தி, வேலம்மாள், அடுத்த டயர் காலேஜ், விஎஸ்பி கரூர், பனிமலர் வச்சுருக்கேன். க ஊடால பாருங்கள், லாஸ்ட்டில் கற்பக விநாயகன்னு ஒரு காலேஜ் வச்சுருக்கேன். இப்போ என்ன ஆகும்னா one thirty five cut off C S C வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி அப்படியே செக் பண்ணிட்டு வரும். இங்கெல்லாம் எப்படியுமே கிடைக்காது சிஎஸ்சி, இதெல்லாம் டயர் டூ. ஸோ அப்படியே கற்பக விநாயகர் அப்படியே வந்தீங்கன்னா லாக் ஆகிடும். அதுதான் சொல்கிறேன், உங்களுக்கே தெரியாமல் இந்த விஷயத்தை பண்ணுவாங்க. இதுக்கு வந்து எப்படி நான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறது தெரியல. அந்த காலேஜ் தரம் வாய்ந்ததாக இருந்தால் ஓகே, தரம் இல்லாத கல்லூரியை நடுவில் பூத்துனா கண்டிப்பாக அது லாக் ஆகிடும். லாக் ஆச்சுன்னா அங்கேருந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போர்டு கொடுத்தாலுமே கிடைக்காது. எங்கே அப்போர்டு கொடுத்தா இது கிடைக்குமா ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு?
சரிங்களா? இப்போ இப்போ உங்களுக்கு சீரியஸ்லி சாய்ஸ் ஃபில்லிங் நாலேஜே கம்மியாக தான் இருக்குது எல்லாத்துக்கும். எல்லோரும் புதுசு தான். ஸோ நானும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுக்குறதா இல்லைன்னு சொல்லலை, பட் லிமிடெட் பீப்புள்ஸ் தான். பட் ஆனால் ஏமாத்துகிற வேலைகள் நிறைய இருக்கும். இது இருக்கக்கூடாது, நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நாமளாக கற்றுக்கணும். சாய்ஸ் ஃபில்லிங் வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து awareness video. Choice filling scam பண்ணுவாங்க, இல்லை வந்து உங்களை மாற்றி வைப்பாங்க, ஏதாவது ஒரு ஊடால வச்சுட்டாங்க முடிஞ்சு போச்சு. நீ அதனால தான் ஒன்றுக்கு பத்து டைம் பார்க்கணுன்னாலும் மூணு நாள் டைம் தராங்க, ஃபிஃப்டி ஃபைவ் ஹவர்ஸ் தராங்க. மூணாவது நாள் அஞ்சு மணிக்கு லாக் பண்ணால் போதும். ஸோ அதனால் இதுதான் தப்பான ஒரு சாய்ஸ் ஃபில்லிங். தப்பான ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்கறதுனால உன் வாழ்க்கை கேள்விக்குறி ஆகுதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி எவ்வளோ பேத்துக்கு ஆயிருக்கு தெரியுமா? அந்த காலேஜ் போய் படிப்பான், அந்த காலேஜ் போய் படித்து ரெண்டாவது வருஷமே டீபார் ஆயிடுவான், படிக்க முடியலன்னு வந்துடுறான் வெளியில். தேவையா? சரிங்களா? சரி, அப்புறம் வந்து இதுதாங்க வீடியோ. பட் இது நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங் கவனமாக பண்ணுங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்புறம் யாரெல்லாம் ஒன் எயிட்டிக்கு மேலே எடுத்திருக்கீங்களோ, ஒன் நைன்ட்டிக்கு மேலே எடுத்திருக்கீங்களோ தொடர்பு கொள்ளலாம். ஃப்ரீ ஸ்காலர்ஷிப்பில் சில மெரிட் ஸ்காலர்ஷிப்பில் பெரிய கல்லூரிகள் பண்ணித்தராங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். சரிங்களா? அது வந்து ஃப்ரீங்கிறனால தான் நானே உங்களை கூப்பிட்றேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். சரிங்களா? பணம் கட்ட முடியல சார், நல்ல மார்க் வச்சுருக்கேங்க சார், நான் வந்து கவுன்சிலிங் மூலியமாக போனாலும் இவ்வளோ பணம் கட்டணுமான்னு பயந்தீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டும் ஒரு முடிவுக்கு வரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. Simple video. Thank you.